வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Farmtrac Champion 42 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 42 HP வரும். 2020 மாடலுங்க. 21 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து ஒரு 1350 மணி நேரம் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. ஸோ மேனிலாம் பாருங்கள், லைட்டாக பானட் மேலே மட்டும் ஒரு சில இடத்துல வந்து டச்சப் பண்ணியிருக்காங்க. லைட்டாக வந்து ரஸ்ட் இருந்த மாதிரி இருந்ததுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டு தெளிவாக இருக்குங்க. ஸோ டயர் கண்டிஷன்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10% கண்டிஷனில் இருக்குது ரெண்டு டயரும். பேக் டயர் பார்த்தீங்கன்னா கிட்ட ஃப்ளாட்டுங்க, தேஞ்சிருச்சு. பட்டன் வந்து லைட்டாக ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு தான் இருக்கும், தேஞ்சிருச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிம்மெல்லாம் வந்து தெளிவாக இருக்குதுங்க. பெருசாக ஒன்றும் ரஸ்ட் எதுவும் இல்லை. வண்டி தெளிவாக இருக்குதுங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் மட்டும் இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறத சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து டாப்பு போட்டிருக்காங்க. இப்போ தான் வந்து போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தெளிவாக இருக்குதுங்க. TN 55 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் அருகில் பார்க்கணுங்க. கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. பேக் சைடு வியூ பாருங்கள், எல்லாமே வந்து தெளிவாக இருக்குங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Farmtrac Champion tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீட்டிலாம் வந்து தெளிவாக இருக்குங்க. ஸோ எந்த டேமேஜ் எதுவும் கிடையாது. ஸோ அந்த டச்சப் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெரியும், லைட்டாக டச்சப் பண்ணியிருப்பாங்க. இந்த சுவிட்சு கிட்டலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மற்றபடி எல்லாமே வந்து தெளிவாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. ஸோ வண்டி சவுண்ட்லாம் காமிக்கிறேன் பாருங்கள்.
அத்தாடி.